வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆதார் அட்டை உள்ளவர்களுக்கு ஃப்ரீ அப்டேட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் 2 வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா, மை ஆதார் போர்ட்டலில் நீங்கள் போய்ட்டு டெமோகிராஃபிக் அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்துட்டு பெயர், அட்ரஸ்ஸு மற்றும் date of birth, mobile number, அது இமெயில், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம இதெல்லாம் வந்து 75 ரூபாய் கொடுத்து ப்ராசஸ் பண்ணி நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த சேஞ்சஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கம்பைண்டாக இருக்கும் மற்றும் உறுதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் வந்து பயோமெட்ரிக் அப்டேட்டை வந்து இதுக்கு வந்து எந்த ஒரு அடிஷ்னல் ஃபீஸும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ப்ரீவியஸாக வந்து பார்த்திங்கன்னா டெமோகிராஃபிக் சார்ஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபாய் வந்து சேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. பயோமெட்ரிக் அப்டேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு, ஃபோட்டோகிராஃபுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 125 ரூபா பே பண்ணியிருந்தாங்க. இப்போ எல்லாமே கம்மி பண்ணியிருக்காங்க. மேலும் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் 2028 வரைக்கும் தான் இப்போ அப்ளிகபிள் ஆகும். அதுக்கு மேலே போச்சுன்னா சார்ஜஸ் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் document update, proof identity, address போன்றவற்றையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மை ஆதார் போர்ட்டலில் ஜூன் 14 2026 வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். 50 ரூபாயிலேருந்து 75 ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆதார் பிரிண்ட் அவுட்டு, இகேஒய்சி போன்றவற்றையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 40 ரூபா இனிஷியலாக பே பண்ணி நம்ம வந்து அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல் இது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதோட அப்டேட்ஸ் வந்து எப்படி எவ்வளோக்கு எவ்வளோ சேஞ்சஸ் ஆகுது, அமௌண்ட் எவ்வளோ டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்ட் 3 வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.